நாரதர் பூமிக்கு வராரு. ஒரு 3 பேர் சந்திக்கிறாரு. நல்லா படிச்சவர் ஒருத்தர் சந்திக்கிறாரு. அவர் எப்பொழுதும் பகவான் சிவபெருமானை நினைத்துக் கொண்டு நமசிவா என்னும் மந்திரத்தை சொல்லக்கூடியவர். அடுத்தபடியாக ஒரு பணக்காரர், அவரையும் சந்திக்கிறாரு. அவரும் சிவன நாமத்தையே எப்போதும் சொல்லிக் கொண்டிருப்பவர், சிவனடியார்கள். ஒரு விவசாயி சந்திக்கிறாரு. அவரும் எப்ப பார்த்தாலும் சிவபெருமானை நினைத்துக் கொண்டிருப்பவர். இந்த 3 பேரை சந்திக்கிறார் நாரதர். இந்த 3 பேரை என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுவாமி எனக்கு மோட்சம் கிடைக்குமா? படித்தவர் கேட்கிறாரு, சாமி எனக்கு மோட்சம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. அதே போல பணக்காரர் அவரு என்ன கேட்கிறாரு, சாமி எப்பொழுதும் நான் சிவன் நாமத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு மோட்சம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு மோட்சம் கிடைக்காதா, எனக்கு மோட்சம் கிடைக்காதா அப்படின்னு கேட்டு இருக்கிறாங்க. சரி, நாரதர் என்ன செய்யறாரு, அப்பா மோட்சத்தை கொடுக்க நான் இல்ல, நான் கைலங்கிரிக்கு போய் சிவபெருமானை கேட்கிறேன், யாருக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி சாமி நீங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. நேரா கைலங்கிரிக்கு போறார் நாரதர். நமசிவாயா நமசிவாயா என்று சொல்லுங்கன்னு நாரதர் போறார். கைலங்கிரி போறாரு. நாரதரை பார்த்து சிவபெருமான், நாரதரே வாங்க, நாரதரே வாங்க வாங்க, காரணம் இல்லாமல் கைலங்கிரிக்கு வரமாட்டீர்கள், வாருங்கள், என்ன விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள் சொல்லுங்கள் என்று கேட்கிறாரு சிவபெருமான். சாமி என்ன சாமி நீங்க இப்படி சொல்லிட்டுருங்க, எல்லாம் உனக்கு தெரியும், இருந்தும் என்னை கேட்கிறீங்களே சுவாமி அப்படின்னு நாரதர் சொல்றாரு. சொல்லு விஷயம் நாரதரே சொல்லுங்கள், என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்றார். இல்ல சாமி, உன்னை பூலோகத்துக்கு போனேன், 3 பேரை சந்திச்சேன். அவங்க ஒருத்தன் படித்தவர், ஒருத்தர் பணக்காரர், ஒருத்தர் விவசாயர். 3 பேரை என்ன கேக்குறாங்க, எனக்கு மோட்சம் கிடைக்காதா, எனக்கு மோட்சம் கிடைக்காத. 3 பேர் அதே கேட்கிறான். ஆனா உன் மீது அளவு கடந்த பக்தி உடையவர்கள் அவர்கள், எப்பொழுதும் நமசிவா என்ற மந்திரத்தை உச்சரிக்கக்கூடியவர்கள், எப்ப பார்த்தாலும் உன்னுடைய நாமத்தையே சொல்லக்கூடியவர்கள். அவர் 3 பேரும் கேட்கிறாங்க, எனக்கு மோட்சம் கிடைக்காதான்னு கேட்கிறாங்க சாமி. அவருக்கு நான் என்ன பதில் சொல்லட்டும், அது நீங்க தான் சாமி சொல்லணும் அப்படின்னு கேட்கிறாரு நாரதர். உடனே சிவபெருமான் என்ன சொல்றாருன்னா, நான் இப்பொழுது ஊசியின் துவாரத்தில் ஏனையை நுழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று போய் சொல்லு. ஊசி முனையில் துவாரம் இருக்குது இல்லையா, அந்த துவாரத்தின் வழியாக ஏனையை நுழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று போய் சொல்லு 3 பேருக்கும் அப்படின்னு சொல்றாரு. சரி சாமி அப்படியே விடு சாமி நமஸ்காரம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பூலோகத்துக்கு வராரு. வந்த உடனே முதல் முதல்ல அவர் கேட்டாரு, படித்தவர் கேட்டார் இல்லையா, சாமி எனக்கு மோட்சம் கிடைக்குமா அப்படின்னு. ஆமாப்பா, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் சிவபெருமானை போய் கேட்டேன், அவர் இப்பொழுது ஊசி முனையில் இருக்கிற துவாரத்தில் ஏனை நுழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்றாரு அப்படின்னு. படித்தவர் என்ன சொல்றாரு, ஊசி முனையில ஏனை நுழைக்கிறாரா, இது என்ன வேடிக்கையாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. சரி, உடனே ரெண்டாவது கிட்ட போறாரு. பணக்காரர் இல்லையா, சாமி கேட்டு வந்தீங்களா? கேட்டம்பா அப்படின்னு. என்ன சொன்னாரு சாமி, ஊசி முனையில் துவாரம் இருக்குது இல்லையா, அதன் வழியாக ஏனையை நுழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லு அப்படின்னு சொல்லி அமிச்சாரு அப்படின்னா. இவன் கலகலன்னு சிரிச்சான். யாரு? பணக்காரன் கலகல.
என்ன இது வேடிக்கையா இருக்கிறது, ஊசியுடைய முனையின் துவாரத்தில் ஏனை போய் நுழைக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறான். சரி, ரெண்டு பேரும் அப்படி விட்டாச்சு. மூணாவது நாள் வராப்படி. மூணாவது நபர் விவசாயி கிட்ட வராரு. வந்த உடனே, சாமி போய் கேட்டீங்களா? கேட்டம்பா அப்படின்னு. அப்படி என்ன சாமி சொன்னாரு அப்படின்னு. அப்படி அவர் சொன்னாரு, இப்பொழுது நானும் ஊசி முனையில் இருக்கிற துவாரத்தில் ஏனையை நுழைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்றாரு, போய் அப்படியே சொல்லு அப்படின்னு சிவபெருமான் சொல்லி அமிச்சாரு அப்படின்னு. இவரு எல்லா வல்ல இறைவன் எம்பெருமான் சிவபெருமான், அவர்னால் முடியாத காரியம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. சிறு விதையை போட்டால் எப்படி பெரிய ஒரு மரமாகுதோ, அதிசயம். இந்த விந்தை, இந்த இயற்கை எல்லாம் அவரது. அவர்னால் முடியாத காரியம் என்ன இருக்கிறது? என்னமே கிடையாது. ஊசி முனையில் ஏனையும் நுழைக்க முடியும் அவர்னால், கண்டிப்பாக முடியும். ஒரு சிறு விதை, ஒரு ஆலமரத்தின் விதை பூமியில் போட்டால் எப்படி பெருசா வளருதோ அதே போலதான் அந்த துவாரத்தின் வழியாக ஏனைய அவர்னால் நுழைக்க முடியும். இது உண்மை சுவாமி, உண்மை அப்படின்னு சொன்னோடனே இவனுக்கே ஒரு ஆச்சரியமாகி போச்சு. என்னடா இந்த விவசாயி இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே ஓடுற அப்படி கைலங்கிரிக்கு ஓடுற அப்படி. சாமி என்ன இது, ஊசி முனையில் துவாரத்தில் ஏனை நுழைக்கணும்னு எல்லாருக்கும் சொன்னேன், எல்லாரும் வேடிக்கை பார்த்தாங்க, ஒருத்தன் சிரிச்சான். ஆனா விவசாய மத்திர என்ன சொன்னான் தெரியுமா? அவர்னால் முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. ஊசி முனையில் துவாரத்தில் ஏனை அவரால் முடிக்க முடியும். இந்த உலகத்தில் அவர்னால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது என்று சொல்றார் சுவாமி. நாரதரே தெரிஞ்சுக்கோ, கடவுள் யார் மனசில் உண்மையாக ஆழமாக பதிந்து கொண்டிருக்கிறார்களோ, கடவுளால் முடியாத காரியம் எதுவுமே இருந்து யார் நினைக்கிறார்களோ அவர்களிடத்தில் நான் இருக்கின்றேன் அப்படின்னு பதில் சொல்றார். உண்மையாகவே நம்பிக்கை வேண்டும், அவர்னால் முடியும், நிச்சயமாக முடியும். யார் ஒருவன் இறைவன் மீது அல்ல பக்தியோடு உறுதி இருக்கிறார்களோ அவர்களிடத்தில் நான் கண்டிப்பாக இருப்பேன் என்று நாரதருக்கு சிவபெருமான் பதில் சொல்றார். அந்த விவசாயத்துக்கு மோட்சத்துக்கு கொடுக்கிறார். அப்படி வாயளவு உச்சரிப்பதை விட மனசளவு நமசிவாயா யாரு சொல்லி இருக்காங்களோ அவனுக்கு எப்பொழுதும் சிவபெருமான அருள் உண்டு. மன உறுதியோடு யார் அவர் நினைக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயம் அவர்களுக்கு மோட்சம் உண்டு. சிவபெருமான் சொல்றாரு, உறுதியோடு என்னை யார் நம்பி இருக்கின்றார்களோ எந்த நேரத்திலும் அவர்களுக்கு நான் உதவி செய்ய கடமைப்பட்டவன். இதை செய்ய முடியுமா, அதை செய்ய முடியுமா அப்படி கேள்வி கேட்கக்கூடாது. கண்டிப்பா அவர்னால் செய்ய முடியும். எந்த காரியம் இருந்தாலும் சரி, கடவுளால் முடியாத எந்த காரியமே கிடையாது. உறுதியோடு இருந்தான் அவனால் செய்ய முடியும். கடவுளால் செய்ய முடியாத எதுவுமே கிடையாது. உறுதியோடு இருந்தான் அந்த விவசாயம். இதன் மூலம் என்ன புரிகிறது? கடவுளை மனசார உறுதியோடு நம்பிக்கை வேண்டும், நம்பியிருக்க வேண்டும்.
நம்பினார் கெடுவதில்லை. கடவுளை நம்புங்கள், நமக்கு கடைசியில மோட்சத்தையும் கொடுப்பார். நம்பினார் கெடுவதில்லை. இது நான்கு மறையின் தீர்ப்பு. நம்பிக்கை வேண்டும், பக்தியிலே உறுதி வேண்டும். எந்த இடத்தில் சென்றாலும் எந்த தொழில் செய்தாலும் மன உறுதியோடு கடவுளை நம்பிக்கையோடு செய்யுங்கள், உங்களை காப்பாற்றுவார் சிவபெருமான். நமசிவாயா நமசிவாயா என்று சொல்று கடமைக்கு சொல்லக்கூடாது, ஆழ்ந்த பக்தியோடு மனசார சொல்ல வேண்டும். கடவுள் சிவபெருமான் உன் உள்ளத்திலே குடியிருப்பார். நமசிவாய என்ற உள்ளன்போடு.